Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு ஸ்ட்ராங்கான ரூமர் போயிட்டு இருக்கு. அதாவது Amaran வெற்றி விழாக்கு வந்து Rajinikanth ஐ கூப்பிட்டதுக்கே நம்ம ஆட்கள்லாம் வேண்டாம், ரஜினி வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ரூமர் என்ன அப்படின்னா, ராஜ்கமல் நிறுவனம் தயாரிக்க போகும் படத்தை Maniratnam இயக்க போறாரு, அதுல Rajinikanth கதாநாயகனா நடிக்கிறாரு. இதை பற்றிய அறிவிப்பு டிசம்பர் ஒன்பது kamalhaasan அவர்கள் வந்த உடனே ரஜினியுடைய பிறந்த நாளான பன்னெண்டு பன்னெண்டுல வந்து இதற்கான அறிவிப்பு வரும்னு சொல்றாங்க. இதற்கு பயங்கரமா பல ரசிகர்கள் எதிராக தான் பதிவு போடுறாங்க. இது நமக்கு தேவையா? ராஜ்கமல் வந்து உண்மையான ப்ராஃபிட் அண்ட் லாஸ போடுற கம்பெனி, ரஜினியை வச்சு எடுத்தா காம்பன்சேஷனுக்கு அவர் பின்னாடி அலையணும், லைக்கா அலையிற மாதிரி அவர் சம்பளமும் கூட வாங்கி படமும் லாஸ் ஆகி அவர் பின்னாடி நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது, இது நமக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள் தான் வருது. ரஜினியை வச்சு எடுத்தோம்னா அவரால் நிக்க முடியாது, நடக்க முடியாது, எல்லாத்துக்கும் டூ போடணும், ரொம்ப சிரமம், படம் வந்து சரியான கதை அமையாது, படம் ஃபிளாப் ஆனா அப்புறம் திருப்பி போய் நிக்கணும். இது வந்து ராஜ்கமலுக்கு தேவையில்லை. இப்பதான் ஒழுங்கா ரெண்டு படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க, விக்ரமும் Amaran உம். அதே இதுல போ போறதை விட்டுட்டு போய் Rajinikanth ஐ கூப்பிட்டு, Rajinikanth உக்கு வந்து சரியான படம் எனக்கு தெரிஞ்சு படையப்பாக்கு அப்புறம் அமையவே இல்லை. ஏதோ ஒப்பேத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர அவருக்கு ஒரு நல்ல கதை, நல்ல பொழுதுபோக்கா எப்படி விஜய்க்கு வந்து கில்லிக்கு அப்புறமாக இப்ப இந்த கடைசி நாலு படங்கள்லாம் பாத்தீங்கன்னா விஜய் படம்லாம் ஒப்பேத்தி தான் வச்சிருப்பாங்க. அது கோட்டா இருக்கட்டும், பீஸ்டா இருக்கட்டும், வாரிசா இருக்கட்டும், ஆஹ் லியோவா இருக்கட்டும், அந்த நாலு படமுமே ரொம்ப மொக்கையான படங்கள். அந்த மாதிரிதான் Rajinikanth உக்கும் சரியான படங்கள் அமையல. அப்படி இருக்கிறப்ப Rajinikanth ஐ கதாநாயகன் வச்சு படம் எடுக்கிறதுங்கிறது பெரிய ரிஸ்க். அதை ராஜ்கமல் பண்ணக்கூடாது. உங்களோட கருத்து என்ன? நீங்க அதை பதிவு பண்ணுங்க கமெண்ட்ல. பெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலையில ஏற்பட்ட நிலச்சரிவுல வந்து ஒன்பது பேர் வந்து பலியாயிருக்காங்க. அதற்கு இரங்கல் தெரிவித்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் kamalhaasan அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதே மாதிரி தவெக விஜயும் போட்டிருக்காரு. ஒரே ஆளு தவெக விஜய்கிட்ட போய் நீங்க வந்து நேர்ல பாருங்கன்னு போடுறாரு. ஆஹ் இவர் நம்ம kamalhaasan அவர்களோட பதிவுல போய் முன்னூத்தி முப்பது கோடி வசூல் பண்ணிருக்கலாம் Amaran, ஒரு அஞ்சு லட்சம் நிவாரணம் கொடுங்க, நிதி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதை தான் நம்ம ஆட்கள் போட்டிருக்காங்க. ஏண்டா உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர் உச்சத்துல வந்திருக்காரு, இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, அவர்கிட்ட உங்களுக்கு நிதி கேட்க துப்பு இல்ல. ஒருத்தர் தன்னோட தான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் சினிமால போட்டிருக்காரு, அவர்கிட்ட வந்து நிதி கேட்கறீங்களடா கூறுகட்ட குக்கருங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க பதிவு போட்டிருக்காங்க. அதான் இதுதான் பாலப்பாடம் போல் இருக்கு அரசியல்ல. அடுத்தவன்ட்ட வந்து நிதி கேட்கறது, அவங்க தலைவர் வந்து கம்முன்னு இருக்கிறது. இவங்க வந்து வெவ்வேறு பேர்ல படம் தயாரிப்பாங்க, ஒரிஜினலா தயாரி தயாரிக்க மாட்டாங்க. பிரிட்டோ பேர்ல தயாரிப்பாங்க, ஜெகதீஷ் பேர்ல தயாரிப்பாங்க, லலித் பேர்ல தயாரிப்பாங்க, எல்லா பினாமி பேர்லயும் தயாரிப்பாங்க. ஆனா இவங்க என்னடான்னா நல்ல வேஷம் போடுறானுங்க. ஆஹ் இது வந்து எவ்வளவு அயோக்கியத்தனமா இருக்கு இவங்க பண்றது.
ஸோ இதுதான் வன்மையா கண்டிக்கத்தக்கது. அவர் கொடுப்பாரு நிதி, நீங்க ஒண்ணும் கேட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க உங்க தலைவர்கிட்ட கேளுங்க, அவர் என்ன கிரவுண்ட்ல இறங்கி என்ன அரசியல் பண்ணியிருக்காரு, எந்த பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரு, முதல்ல அதை பண்ண சொல்லுங்க, மீதி அப்புறம் பேசுவோம். நேத்துக்கு ஒரு பதிவு என்னன்னா, எஸ் ஏ ராஜகண்ணு அவர்களுக்கு kamalhaasan மகாநதி படம் நடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னேன், அது போட்டிருந்தேன். உடனே இல்ல இல்ல மகராசனு நீங்க தப்பா சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல எஸ் ஏ ராஜகண்ணு யாரு, ஜி என் ரங்கராஜன் யாருன்னு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். எஸ் ஏ ராஜகண்ணுங்கிறவர் வந்து பதினாறு வயது நிலை படத்தை தயாரித்தவர். என்ன, அவர் தான் S A Rajakannu, Amman Sri Amman creations. G N ரங்கராஜன்கிறவர் director, S A Rajakannu ஒரு ப்ரொடியூசர். ஜி என் ரங்கராஜன் வந்து மீண்டும் கோகிலா, கல்யாணராமன், இந்த மாதிரி படங்களை இயக்கிய இயக்குனர். ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இது வேற அது வேற. கமல் வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணல, பல பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஜி என் ரங்கராஜனுக்கு ராணி தேனி படம் எடுத்து வியாபாரமாகாத பொழுது சகலகலாவனுக்கு அடுத்த படமாக கௌரவ வேடத்துல ஒரு தோபி கேரக்டர், குடிகார தோபியா நடிச்சு கொடுத்து அந்த படம் வியாபாரமாகி அந்த படம் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த படம் வியாபாரம் ஆச்சு ஜி என் ரங்கராஜனுக்கு. அதே ஜி என் ரங்கராஜன் ஆஹ் படங்கள்லாம் எடுத்து அவர் வீடு அடமானத்துல வந்தப்ப மகராசன் படம் எடுத்து அவரை வந்து அந்த கடை சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்து அந்த வீட்டை மீட்டு கொடுத்தாரு. அதுக்கு கமல் இல்லம்னே ஜி என் ரங்கராஜன் பேர் வச்சாரு. அவர் வேற, எஸ் ஏ ராஜகண்ணுங்கிறவர் வேற. எஸ் ஏ ராஜகண்ணுக்கு தான் பாக்யராஜ் எங்க சின்ன ராசா பண்ணி கொடுத்தாரு. கன்னி பருவத்திலே எஸ் ஏ ராஜகண்ணு படம் தான். இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் அம்மன் கிரியேஷன்ஸ்ல எடுத்திருக்காரு. ரெண்டு பேரும் வேற வேற, அதை புரிஞ்சுக்கிட்டு பதில் போடுங்க. ஃபுட்ஃபால்ஸ் அப்படின்னு இப்பெல்லாம் நம்ம சொல்றோம், ஒரு படத்துக்கு எத்தனை பேர் டிக்கெட் வாங்கி தியேட்டருக்குள்ள போயிருக்காங்கன்னு. அதுல வந்து இந்தியாலேயே அதிகமான ஃபுட்ஃபால்ஸ் சாதனை பண்ண படம் அப்படின்னா அது இந்தியன் தான். மூணு புள்ளி தொண்ணூத்தி ஏழு கோடி டிக்கெட் இந்தியா முழுவதும். தமிழ்ல இந்தியன், தெலுங்குல ஹிந்துஸ்தானி, சாரி ஹிந்தியில ஹிந்துஸ்தானி, அவ தெலுங்குல தெலுங்குல வந்து பாரதியிடும், இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லயும் மாபெரும் வெற்றி பெற்று முதல் தடவை அறுபது கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணி மூணு புள்ளி தொண்ணூத்தி ஏழு கோடி, கிட்டத்தட்ட நாலு கோடி டிக்கெட் வியாபாரம் ஆச்சு. இதுவரை எந்த படமும் அதை பீட் பண்ணவே கிடையாது. இருபத்தெட்டு வருஷமா அந்த படத்தை பீட் பண்ணவே இல்லை. இப்ப எஸ் ஜே Suriya பேசியிருக்காரு, கேம் சேஞ்சர் படம் சூப்பரா வந்திருக்கு, நிச்சயமாக இந்தியன் த்ரீ படம் வெகு சிறப்பா வரும். கமல் சார், இவர் சங்கர் சார் கடுமையான உழைப்பாளி, உங்களை வந்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துவார், நீங்க எல்லாம் ட்ரோல் பண்ணீங்கல்ல, எல்லாத்துக்கும் பதிலடியாக இந்தியன் த்ரீ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நானும் அதை நம்புறேன். ஏன்னா சங்கர் மாதிரியான ஒரு டைரக்டர் வந்து தோக்கக்கூடாது, அவர் வந்து ஜெயிச்சு காமிக்கணும். கேம் சேஞ்சர் நல்லா வந்திருக்குன்னு இண்டஸ்ட்ரியில பேசிக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியன் த்ரீயும் அதை அந்த அதை பண்ணிச்சுன்னா சூப்பராக இருக்கும்.